வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, இது உங்கள் Arivodu Aanmeegam channel. வாருங்கள், இன்றைக்கு ஒரு புதிய ஆன்மீக பயணத்தை தொடங்கலாம். பிரம்மனுக்கு ஐந்து தலைகள் இருந்தன. ஐந்தாம் தலையில் இருந்தது அகந்தை. ஒரு நாள் பிரம்மதேவன், நான் தான் இந்த பிரபஞ்சத்தின் படைத்தவன், எனவே சிவனுக்கும் மேல் நான் என உளவாயாக நினைத்தார். இதை கேட்ட சிவபெருமான் கடும் கோபத்தில் தன்னிடமிருந்து ஒரு தீக்கணல் எழச் செய்தார். அந்த தீக்கணலில் இருந்து காலபைரவர் தோன்றினார். முகத்தில் கோபம், கையில் வாள், குதிரை வேகத்தில் விரைந்து ஓடும் வலிமை. இவர் நேரடியாக பிரம்மாவின் ஐந்தாவது தலையை வெட்டிவிட்டார். ஆனால் பிரம்மன் ஒரு முக்கிய தேவன் என்பதால் அதற்காக பிரம்மஹத்தி தோஷம் அவரை சேர்ந்தது. அதனால் காலபைரவர் ஊரூராக திரிந்து பாவம் தீரும் வரை யாத்திரை செய்தார். பிறகு வாரணாசி காசி நகரில் அவரை மகேஸ்வரன் ஏற்றுக்கொண்டார். அவர் காசி நகரின் தியாகராஜராக திகழ்கிறார். இன்று பல கோவில்களில் மூலவரை காப்பாற்றும் காவல் தெய்வமாக பைரவர் வைக்கப்படுகிறார். இவரை கோவில் காவலாளி, நேர்மையின் தெய்வம், சமயம் பாதுகாக்கும் ஆற்றல் என்றெல்லாம் அழைக்கின்றனர். வழிபாடு எப்படி செய்ய வேண்டும்? அஷ்டமி தினங்களில் அமாவாசை முன்னாடி வரும் எட்டாம் நாள் சிறப்பு வழிபாடு செய்ய வேண்டும். வியாழக்கிழமைகளில் பனை வெல்லம், நெய் தீபம், நிலவேம்பு கஷாயம் போன்றவை சமர்ப்பிக்கலாம். வெள்ளை பூக்கள் மற்றும் செந்நிற பூக்களால் அர்ச்சனை செய்யவும். நெய் தீபம் ஏற்றவும். மனதில் தீவிர நம்பிக்கை இருக்க வேண்டும். பூஜை முடிந்ததும் நாய்க்கு உணவு வைக்கவும். காலபைரவர் என்பது பயத்திற்குரிய தெய்வம் அல்ல. அவர் நேர்மை, நேரம், நீதி ஆகியவற்றின் தெய்வீக காவலன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.